Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளுக்கான வினாடி வினா தான். வாங்க பார்க்கலாம். பனிக்கண்டம் என்று அழைக்கப்படும் நாடு?
3, 2, 1.
அண்டார்டிகா. பறவைகளின் கண்டம் என்று அழைக்கப்படும் நாடு?
3, 2, 1.
தென் அமெரிக்கா. மண்மேடு என்று பொருள்படும் நாடு?
3, 2, 1.
கோலாலம்பூர். கடலின் ஆபரணங்கள் என அழைக்கப்படும் தீவுகள்?
3, 2, 1.
மேற்கிந்திய தீவுகள். சூரியனின் மகன் என்று அழைக்கப்படும் தாவரம்?
3, 2, 1.
பருத்தி. உலோக நாணயத்தை முதலில் வெளியிட்டது யார்?
3, 2, 1.
அமெரிக்கா. இசைக்கருவிகளின் ராணி என வர்ணிக்கப்படுவது?
3, 2, 1.
வயலின். நீரருந்தாத ஜீவராசி?
3, 2, 1.
பல்லி. உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு?
3, 2, 1.
நீலத்திமிங்கலம். இன்றைக்கி நம்ம வினாடி வினா தான் பார்த்தோம். அதே மாதிரி நம்ம நிறைய கேள்வி பதில் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.